ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம டுடே is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து ஹிந்தி கற்றுக்கிறக்கான அந்த spoken Hindi மாதிரி விஷயங்களை நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து போகிறேன், போகிறாய், நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், எங்கே போகிறாய் அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்களை நாம் எப்படி கேட்கணும். இப்போ ஒரு பசங்க இருக்காங்க, இல்லை நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளை பார்த்து ஒருத்தங்க எப்படி கேட்பாங்க. இப்போ ஒரு சின்ன பசங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, இப்போ வந்து மண்டே ஸ்கூல் தான் இல்லையா, ஸோ அதற்கான ஒரு விஷயமா இருக்கட்டும், ஓகேவா. இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து கேட்குறோம், நீ எங்கே போகிற அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், நான் ஸ்கூலுக்கு போகிறேன். எதில் போகிறேன் அப்படின்னா நான் வந்து சைக்கிளில் போகிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கான்வர்சேஷன் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த விஷயங்களை வந்து இன்றைக்கி நாம் ஹிந்தியில் எப்படி சொல்லணும், பேசணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, லதா தும் கஹான் ஜாத்தி ஹோ. லதா தும் நீ, கஹா எங்கே, ஜாத்தி ஹோ போகிறாய். லதா தும் கஹா ஜாத்தி ஹோ. லதா நீ எங்கே போகிறாய். நம்ம ஆல்ரெடி நிறைய இதில் சொல்லிக்கிட்டே வரோம். அப்படி பா அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும், ரூட் வேர்ப்னா என்ன அப்படின்றது. ஸோ ஜா அப்படின்றது வந்து ரூட் வேர்ப், அதுலேருந்து தான் இந்த ஜாத்தி ஹோ அப்படின்றது வருது. தும்முன்னு வந்தால் ஹோன்னு வரணும் அதை அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நிறையா பார்த்துருக்கோம். அதனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கண்டினியூவாக எல்லா வீடியோஸையுமே பாருங்கள், அப்போ தான் வந்து இது உங்களுக்கு வந்து புரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடுதிப்புன்னு எடுத்த உடனே ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது இல்லையா. ஸோ எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். Okay, Latha where do you go. நீ கஹா எங்கே போகிறாய். மே ஸ்கூல் ஜாத்தி ஹூம். மே அப்படின்னா நான், ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு, ஜாத்தி ஹூம் போகிறேன், ஸ்கூல் ஜாத்தி ஹூம் பள்ளிக்கூடத்திற்கு போகிறேன். கோ அப்படின்றதுனுடைய அந்த வார்த்தை தான் கோ, போ, ஜா, இதெல்லாம் ஒரே வார்த்தை, ஓகேவா. ஜாத்தி போகிறேன், கோ, ஓகேவா. நெக்ஸ்ட்டு, தும் கைசே ஸ்கூல் ஜாத்தி ஹோ. தும் நீ, கைசே எப்படி, கைசேனா எப்படி, ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹோ போகிறாய். How do you go to school. தும் கைசே ஸ்கூல் ஜாத்தி ஹோ. மே சைக்கிள் சே ஸ்கூல் ஜாத்தி ஹூம். மே நான், சைக்கிள் மிதிவண்டி, அப்போது மிதிவண்டியில், அப்போது சைக்கிளில் அப்படிங்கும்போது சைக்கிள் சே, சே அப்படின்றது அந்த இல், அதில் அந்த வண்டியில் போகிறேன் அப்படின்னு அந்த அதை மீன் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அப்போ வந்து மிதிவண்டியில், ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹூம் போகிறேன். I go to school by bicycle.
தும் கப் ஸ்கூல் ஜாத்தி ஹோ? தும் நீ, கப் எப்பொழுது, ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹோ போகிறாய். When do you go to school? Kab அப்படின்னா எப்போது. ஓகேவா? இங்கே கஹா அப்படின்றது எங்கே, கைசேனா எப்படி, கப் அப்படின்னா எப்போது. मैं सबेरे ஸ்கூல் ஜாத்தி ஹூம். मैं நான், சபேரே காலையில், ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹூம் போகிறேன். I go to school in the morning. मैं सबेरे, சபேரேனா காலை. ஓகேவா? சபேரே ஸ்கூல் ஜாத்தி ஹூம். தும் சபேரே கித்தனே பஜே ஸ்கூல் ஜாத்தி ஹோ? நீ சபேரே காலையில், கித்தனே எத்தனை, பஜே மணிக்கு, ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹோ போகிறாய். At what time do you go to school in the morning? இங்கே கித்தனே அப்படின்றது எத்தனை. நம்ம இங்கே என்னென்ன பார்த்துருக்கோம் கொஷின் வேர்டா? கஹானா எங்கே, அப்புறம் கைசேனா எப்படி, அப்புறம் கப்புன்னா எப்பொழுது, இங்கே கித்தனேனா எத்தனை. இத்தனை கொஷின் வேர்ட் எங்கே, எத்தனை, எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம இங்கே பார்த்துருக்கோம் இல்லையா? எப்படி பார்த்தோம்? இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கறனால பார்த்துருக்கோம். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோஸ் நான் போடலாம் அப்படின்ற எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஓகே, मैं सबेरे आठ बजे ஸ்கூல் ஜாத்தி ஹூம். मैं நான், சபேரே காலையில், ஆட் பஜே எட்டு மணிக்கு, பஜேன்றது பார்த்தோம் மணின்னு, அப்போ ஆட் அப்படின்னா எட்டு மணிக்கு, ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹூம் போகிறேன். I go to school at eight A M. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எத்தனை பேருக்கு வந்து மண்டே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஆல் the best. யார் யாருக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது அப்படின்றத வந்து எத்தனை பேர் ஸ்கூலுக்கு மண்டே போக போகிறீங்க, எத்தனை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு அந்த கமெண்ட் மூலியமாக தெரிய வரும். ஓகேவா? ஸோ வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எத்தனை பேர் வந்து மண்டேலேருந்து ஸ்கூலுக்கு வந்து ரீஓப்பன் ஆகி போக போகிறீங்க அப்படின்றது. ஓகே, தும் கிஸ்கே சாத் ஸ்கூல் ஜாத்தி ஹோ? நீ கிஸ்கே யாருடன், சாத் அப்படின்னா கிஸ் அப்படின்னா கிஸ்கே அப்படின்றது வந்து யார் அப்படின்னு வருது. சாத் அப்படின்னா கூட, யார் கூட நம்ம கேட்போம் இல்லையா? ஓகே, நீ யார் கூட ஸ்கூலுக்கு போக போகிற அப்படின்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போக போகிறேன், எங்கள் அம்மா கூட போக போகிறேன், எங்கள் அப்பா கூட போக போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிஸ்கே சாத் யாருடன், ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு, ஜாத்தி ஹோ போகிறாய். With whom do you go to school? இங்கே என்ன வார்த்தையை கற்றுக்கிட்டோம்? கிஸ்கே, அப்போது யாருடன்.
யார்? मैं உஷா கே சாத் ஸ்கூல் ஜாத்தி ஹூம். இங்கே என்ன கிஸ்கேன்ற இடத்துல உஷான்னு போகிறோம் இல்லை, நான் உஷா கூட போகிறேன் அப்படிங்கும்போது நான் உஷா கே சாத் உஷாவுடன் ஸ்கூல் பள்ளிக்கூடத்திற்கு ஜாத்தி ஹூம் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் மறக்காமல் மண்டேலேருந்து ஸ்கூல் வந்து யார் யார் போக போகிறீங்க, யார் யாருக்கு ஸ்கூல் வந்து மண்டே ஓப்பன் ஆகுது அப்படின்றதையும் வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Okay friends, bye.